இங்க பாண்டியன் வந்து கோச்சுக்குன்னு கோவில வந்து உட்காந்துடுறாரு. பாண்டியனை தேடின்னு கதிர் வராப்ல. ஏன்பா இங்க வந்து உட்காந்துட்டு இருக்க, வாப்பா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு. நானே பல டென்ஷன் கோவத்துல உட்காந்துட்டு இருக்கேன், போயிடு என்கிட்ட வராத, நான் வேற மாதிரி பண்ணிடுவேன் பேசிடுவேன் அப்படி. ஏன்பா நீ இங்க வருத்தமா உட்காந்துட்டு இருக்க, அதே மாதிரி தானப்பா அம்மாவும் அங்க வருத்தமா உட்காந்துட்டு இருக்காங்க, மற்றவங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்குப்பா அப்படின்னு. எதுடா சூழ்நிலை எதுடா சூழ்நிலை பண்றதெல்லாம் பண்ணிட்டு எல்லாமே செஞ்சிடுவீங்க, நீங்க பண்ண முள்ள மாதிரி தனத்துக்கெல்லாம் நான்லாம் ஒத்துன்னு போன மாட்டா, நீங்க எது வேணாலும் செஞ்சிடுவீங்க, நான் எல்லாத்துக்குமே எதுவுமே கேட்கக்கூடாது, சரி சரி சரின்ட்டு போயிடணுமா, டேய் போயிடு, அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணின்ற பேர்ல வந்தீங்கன்னா நான் வேற மாதிரி பேசிடுவேன் போயிடுறா. கதிரும் விட மாட்டேன்றார், வாப்பா வீட்டுக்கு போகலாம் வாப்பா வீட்டுக்கு போகலாம். டேய் அம்மாவுக்கும் எனக்கும் எத்தனை முறை பிரச்சனை நடந்திருக்கு, எவ்வளோ சண்டை போட்டிருக்கோம், எல்லாத்துக்கும் நீங்களாம் மத்தியஸ்தம் பண்ணி வந்தீங்களா, இதனால புதுசா பண்ணிட்டு இருக்கீங்க, போங்கடா வீட்டுக்கு. ஆனா கதிர் வீட்டுக்கு போகாம அங்கேயே உட்காந்துட்டு இருக்கிறாப்புல. இவன் தொந்துட்டு தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வீட்டுக்கு வராப்புல. பாண்டியன் பின்னாடியே வந்து கதிர் வண்டி தள்ளினே வந்துட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க. அப்படியே கட் பண்ணாக்கா இங்க செந்திலுக்கும் மீனாக்கும் தகராறு நடக்குது. மீனாவை பிடிச்சி ஏறு ஏறு ஏறாப்புல செந்தில், டேய் உன்னெல்லாம் வந்து நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சனைக்கும் நீ தாண்டி காரணம், எல்லா பிரச்சனைக்கும் கூட இருந்து கூட இருந்து பண்ணிட்டு இப்ப என்னாடி பண்ணிட்டு இருக்க, எல்லாத்துக்குமே நீ வந்து பண்ணிட்டு இருக்க, எல்லாம் பண்ணிட்டும் வந்து என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை பாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா மேல செந்திலுக்கு கோவம் வருது. செந்திலுக்கு என்ன கோவம்னா, நீ பண்ண பண்ணல அப்பாற்பட்டது, ஆனா என்கிட்ட சொல்லலையே, இவ்வளவு நாள் நம்ம குடும்பம் நடத்துறோம், நம்ம லவ் வேற பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கிறோம், ஆனா நீ என்கிட்ட நடந்த விஷயம் ஒண்ணுமே சொல்லாம பிரச்சனை எல்லாம் நடக்கும்போது அப்பதாண்டி ஒண்ணு ஒண்ணா விஷயம் சொல்றீங்க, என்னடி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி செந்தில் வந்து மீனா மேல கோவப்பட்டு நீ வீட்டுக்கு வா உன்னை பொல பொலம் பொலகுறேன்னு சொல்லிட்டு கிளம்பு வாடி போலாம் அப்படின்னு சரணை வந்து செந்தில் கிட்ட சொல்லுவாப்புல, வீட்டுக்கெல்லாம் போயிட்டு தகராறுலாம் பண்ணிட்டு இருக்காதீங்கடா, கேஷுவலா போங்கடா, பிரச்சனையை பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. ஆ ஆன்னு சொல்லிட்டு செந்திலும் போயிடுறாப்புல. அங்க வாடி உனக்கு வீட்டுக்கு வாடி உனக்கு பாண்டிய வீட்டுக்கு வந்துடுறாப்புலங்க. வீட்டுக்கு வந்தோடனே வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கும் அப்பாடா வந்துட்டான்பா இந்த ஆளு, கோச்சுக்கு நீ எங்கன்னா வெளியே வெளியே எங்கன்னா போயிட்டு போறானோன்னு நினைச்சேன், பரவாயில்ல வந்துட்டாப்புல, எதுவும் பிரச்சனை இல்லை. என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் கொஞ்ச நாள் பேசாம இருக்க போறாப்புல. இந்த காரணத்தை சொல்லி இந்த பிரச்சனையை சொல்லி ஒரு ஐம்பது நூறு எபிசோடு ஓட்டலாம் பேசாம இருக்கிறது. கோமதியும் பாண்டியனும் பேச வைக்கிற சீனே ஒரு நூறு எபிசோடு ஓட்டலாம். வேற வேற சீன் இல்லாதனால எப்படிலாம் இப்போ எடுக்க வேண்டியதா இருக்கு பத்தியா. சக்திவேல் பண்ண பிரச்சனைக்கு ரெண்டு குடும்பம் இப்போ அடிச்சுக்குது. ஒன்னு செந்தில் மீனாவும், ரெண்டாவது வந்து கோமதி பாண்டியனும். செந்தில் மீனாவது பரவாயில்ல பேசிக்கிறாங்க போறாங்க வராங்க. ஆனா பாண்டியன் வந்து பாத்தீங்கன்னா தீர்த்து சொல்லிடுறாப்புல, என்கிட்ட பேசுற வேலைலாம் வச்சுக்காத, பேசுற வேலை வந்தீங்கன்னாக்கா கண் காணாம இடத்துக்கு போயிடுவான் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. ஏங்க நான் சொல்றது எனக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டேன்றீங்களா அப்படின்றாப்புல. ஏண்டி நீ பண்றதெல்லாம் யோகியமா, ஏண்டி தங்கமயில் மட்டும் என்னடி பண்ணா, அவளும் புருஷனோட வாயதானடி பல பொய் சொன்னா, அது அவளுக்கும் உனக்கும் என்னடி வித்தியாசம் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாப்புல. கோமதிக்கு சம கோவம் வந்துட்டு, பாருங்க என்ன வேணா சொல்லுங்க, என்கிட்ட பேசாம கூட இருந்துருங்க, ஆனா தங்கமயில் என்னையும் ஒன்னா வச்சுலாம் பேசாதீங்க, அவ பண்ணதும் நான் பண்ணதும் ஒன்னா அப்படின்ற மாதிரி கோமதிக்கு சம கோவம் வந்துட்டு, ஏன் ஐயோ நான் வந்து ஒரு குடும்பத்தை சேர்க்கலான்னு பண்ணாக்கா நீ என்னடனா அந்த பொண்ணு வந்து அவங்க கல்யாணம் பண்ண வந்தது எல்லாமே பொய் பொய்யா சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க, இதுல என்னையும் அவங்களையும் வந்து ஒன்னா சம்மந்தம் பத்தி பேசுறியா அப்படின்னு மனசுக்குள்ள குமுறுறாங்க.
இருந்தாலும் என்னங்க பண்றது, புருஷன்காரன் ஆயிட்டாப்ல, இதுக்கு மேல நம்ம வார்த்தை விட்டாக்கா மேல்கொண்டு தான் பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் சைலண்ட் ஆயிடுறாங்க. அங்க இருக்கிற ராஜி பழ மாதிரி சொல்றாங்க, மாமா நான் உங்ககிட்ட பேசலாமா அப்படின்னு கேக்குறாங்க. இதை பாருப்பா, உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது, நீ என் பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கின அது அங்கே நில்லு, அந்த கதையோட அங்கே நில்லு, என் பொண்டாட்டி கதைக்கும் என் கதைக்கும் நீ உள்ள வராத, எங்க ரெண்டு பேர் பிரச்சனையும் நாங்க பாத்துக்கிறோம், அதையும் மீறி உன் மாமியாருக்கு சப்போர்ட்டா வருவேன்னு நீ சொன்னீன்னா உன்கிட்ட நான் பேச மாட்டேன், என்ன சம்மதமா இல்லையா அப்படின்னு விசு டைலாக்லாம் பேச ஆரம்பிச்சிடறாப்புல. பாண்டியன் கோமதி கிட்ட கோவப்பட்டு பேசும்போது விசு போட்ட டைலாக் தாங்க ஞாபகம் வருது. கோமதி வீட்டுக்கு நடுவுல கோடை போடு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குங்க. கோமதி நீ என்கிட்ட பேசுனீன்னா நான் வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன், கண் காணாம இடத்துக்கு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி டைலாக்லாம் பல டைலாக் விடுறாப்புல பாண்டியனு. அவரும் என்னங்க பண்ணுவாரு, என்னடா அது கல்யாணமே பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு தெரியாம பண்ணிட்டாங்க, கல்யாணமே பண்ணிட்டாங்க, சரி பண்ணிட்டாங்க, அது காலப்போக்கிலையாவது என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, அது கூட சொல்லல, அப்ப நான் என்ன சொம்பையா, இந்த வீட்டுக்கு தலைவன் நம்ம எதுக்குடா இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவருக்கு கோபம் வருது. நடுவுல சரவணன் வேற அம்மாக்கு சப்போர்ட்டா வராப்ல, அப்பா அப்படின்னு சரவணன் வரும்போது, டேய் அங்க நீ அங்கே நின்னுடு, நீ எதுக்கு உன் பொண்டாட்டி கூட சண்டை போட்டிருந்த, உன் பொண்டாட்டி உங்ககிட்ட பொய் பொய்யா பேசினா உங்ககிட்ட உண்மையை மறைச்சான் தானே நீ சண்டை போட்டா உனக்கு எவ்வளவு கோவம் வந்துச்சு, அதே போலதான் எனக்கும் கம்முன்னு இருந்துரு, நீ அந்த பார்டர்லயே நில்லு, நான் இந்த பார்டர்லயே நிக்கிறேன், என் பார்டர்ல நீ வராத, உன் பார்டர்ல நான் வர மாட்டேன், கரெக்டா டீல் டீலாட இருடா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாப்ல. ஆமாப்பா இந்த டீல் கரெக்டா தான் இருக்குப்பா அப்படின்னு பக்கம் பக்கமா வசனம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு மன வருத்தம், யாரும் நம்ம பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, எல்லாரும் அவங்க இஷ்டத்துக்கு ஆடுறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிடுறாங்க, கடைசியில என் தலையை போட்டு உருட்டுறாங்க. சக்திவேலு நாடானாக்கா சொத்தை அபகரிக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணி கூட்டின்னு வந்தான்றான். நம்ம வீட்டு பொம்பளைங்க எல்லாமே தப்பு பண்ணிடுறாங்க, பழியை மட்டும் என் மேல போட்டுடுறாங்க. டேய் சக்திவேலு, நான் கல்யாணம் பண்ணலடா, உன் தங்கச்சி தாண்டா கல்யாணம் பண்ணி வச்சா, எல்லா பழியும் பாவம் பண்ணிடுறது உன் தங்கச்சி, ஆனா பாவம் மட்டும் எனக்காடா, நான் இந்த சப்ஜெக்ட்குள்ளேயே வரலடா, ஆனா என் தலையை போட்டு ஏன்டா உருட்டுறா அப்படின்னு சக்திவேலு திட்டுறாப்புல. இங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க செந்திலும் மீனாவும். மீனா கிட்ட மீனா மேல இருக்கிற கோபத்தினால அந்த சுவிட்சை டப்பு டப்பு டப்புன்னு போடுறாப்புல. மீனா தைரியமான ஆளாச்சே, ஏங்க என் மேல கோவம் இருந்தா என்கிட்ட பேசுங்க, சுவிட்சு மேலெல்லாம் கையை வச்சுங்க அப்படின்றாங்க. உடனே அவரு வந்து, அம்மா சாமி உன் வீடுமா உன் கோட்டஸுமா, தெரியாம பண்ணிட்டோமா, அப்படி மேலெல்லாம் நான் வந்து சுவிட்சு மேல கோவத்தை காட்ட மாட்டேனுமா, உன் கோட்டஸ்ன்றதுனால தானே இந்த மாதிரிலாம் சொல்ற அப்படின்ற மாதிரி ஒரு குத்தெல்லாம் கொடுக்குறாரு. மீனா உடனே எங்கேக்கு எங்க போறீங்க, நேரா சப்ஜெக்ட்டுக்கு வாங்க, சும்மா வழ வழ கொழ கொழலாம் வானா அப்படின்ற மாதிரி மீனா சொல்றாங்க. இதை பாரு மீனா, வீட்டுல நான் ஒரு ஆம்பளைன்னு இருக்கிறேன், புருஷனா இருக்கிறேன், என்கிட்ட எதுவுமே நீ சொல்ல மாட்டேன்ற, மட்டும் மரியாதை கொடுக்க மாட்டேன்ற அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல. மீனாக்கு செம கோவம் வந்தது. ஐயோ அந்த சூழ்நிலையில அத்தை அந்த மாதிரி பண்ணாங்க, கூட இருந்துட்டேன், ஆஹ் அவங்க ஒன்றும் தப்பா ஒன்றும் பண்ணல, நல்லதுதான் பண்ணாங்க, வீட்டுக்கு நல்லதுதான் பண்ணாங்க. அந்த அந்த பொண்ணை வீட்டுக்குள்ள எடுத்துன்னு போய் அவங்க வீட்டுல விட்டுருந்தாக்கா அடிச்சு ஓடிச்சு அந்த பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை விட்டுட்டு இப்ப நம்ம தம்பியை தானே கல்யாணம் பண்ணிக்கிறாப்புல, சந்தோஷமா தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க, இதுல எங்கேயா உனக்கு குத்தமா இருக்கா அப்படின்னு சொல்றாப்புல மீனா.
உடனே நீ என்கிட்ட சொல்லவே இல்லை, எந்த விஷயத்தையும் என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி இவரு சொல்றாப்புல. ஆக மொத்தத்தில் செந்திலுக்கு என்ன பிரச்சனைனா, நீ இந்த வீட்டுல என்ன ஆம்பளையா மதிக்கிறதே இல்லை, எந்த விஷயத்தையும் என்கிட்ட சொல்றது இல்லை, முன்னெல்லாம் எல்லாமே சொல்லிட்டு இருப்ப, இப்ப எந்த விஷயத்தையும் என்கிட்ட சொல்றது இல்லை, நீங்களா டிசைட் பண்ணி பண்ணிடுறீங்க அப்படின்னு வந்து சூப்பரா டேக்கிள் பண்ணுவாங்க செந்தில. செந்திலுக்கு அதுக்கு மேல நானும் உங்ககிட்ட பேச மாட்டேன், நீ என்கிட்ட பேசாத, நீ அங்கேயே நின்னுக்கோ, நான் அங்கேயே நின்னுக்கிறேன். கதிர் ராஜ் இவங்க ரெண்டு பேரும் வந்து பெட்ரூம்ல பேசிட்டு இருப்பாங்க. வீட்டுக்குள்ள இவங்க லவ்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, ஆனா வெளியே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இவங்களால அண்ணா அண்ணியும் அடிச்சுக்கிறாங்க, அப்பா அம்மாவும் அடிச்சுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள லவ்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜி என்ன சொல்றாங்கனாக்கா, என்னை கல்யாணம் பண்ணாம இருந்தாக்கா நீ நல்லா இருந்திருப்பால அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல. அதுக்கு கதிர் என்னன்றால, நான் உன்னை கல்யாணம் பண்ணியிருந்ததுனால தான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் லவ்ஸ் பண்ணிருக்கிறாங்க. ஐயா சாமி, உங்களால ரெண்டு ஜோடிங்க வெளியே அடிச்சுக்குது, அண்ணா அண்ணியும் அப்பா அம்மாவும். நீங்க என்னடானாக்கா எங்க சந்தோஷமா இருக்கிறீங்க, சந்தோஷமா இருந்தா கூட பரவாயில்லையே, அதாவது வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணதுனால நீ சந்தோஷமா இருக்கிறியா, நீ என்ன கல்யாணம் பண்ணதுனால சந்தோஷமா இருக்கிறியா, மாத்தி மாத்தி கேட்டுட்டு இருக்கீங்களே தவிர, ஆனா நீங்க சந்தோஷமா இருந்ததுக்கு நான் அறிகுறியே காணுமே. அவர் பாட்டு கீழே பார்த்துட்டு இருக்காரு, நீ பாட்டு கட்டில பார்த்துட்டு இருக்க, நீங்க மாத்தி மாத்தி சொல்லிக்கிறீங்க, உன்னை கல்யாணம் பண்ணதுல எனக்கு சந்தோஷம், என்ன கல்யாணம் பண்ணதுல உனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிக்கிறீங்களே தவிர ஒரே கட்டில படுக்க மாட்டேன்றீங்களே. கட்டில பார்த்தா தான் சந்தோஷமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒரே கட்டில படுத்தா தான் சந்தோஷமா, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள வேற எதுவும் சந்தோஷம் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு காதுல வீது. ஒரே கட்டில படுத்தாதானுங்க அதுல ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும்ல, அந்த சந்தோஷத்தை அனுபவிக்காம தனித்தனியா படுத்துக்கின்னு இவங்க ரெண்டு பேருக்குள்ள மாத்தி மாத்தி நான் சந்தோஷமா தான் இருக்கிறேன், நான் சந்தோஷமா தான் இருக்கிறேன், மாத்தி மாத்தி டைலாக் வச்சுன்னுக்குறாங்க. சந்தோஷம்னா என்னன்னு தெரியுமான்னு தெரியல. ரெண்டு பேரும் வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வர்றது தான் சந்தோஷம் நினைச்சுன்னு இருக்காங்க. ஆனா அந்த சந்தோஷத்தை விட இந்த சந்தோஷம் ரொம்ப முக்கியம். என் கருத்து என்னன்னா, இந்த கட்டில் சந்தோஷம் ஒழுங்கா இருந்தாதான் மற்ற சந்தோஷங்கள் எல்லாம் எல்லாபடியும் நல்லபடியா அமையும் அப்படின்றது என் கருத்து. உங்க கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோல அடுத்த சப்ஜெக்ட்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.